வணக்கம். வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. TNPSC Madras high court exam, police exam, Hindu அறநிலைத்துறை சார்ந்த தேர்வுகளுக்கு தயாரான நண்பர்களுக்கு ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் ஒன்றில் உள்ள கல்வி கண் திறந்தவர் காமராசர் பற்றி இருக்கக்கூடிய book back questions, importance questions வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். ஸோ போன வீடியோவோட கண்டினியூட்டி தான் இப்போ தற்போது பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன், பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவன் கூறிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். செகண்ட் கொஷின், பசியின்றி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் ஏ பசி கூட்டல் இன்றி. தேர்ட் கொஷின், படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி படிப்பு கூட்டல் அறிவு. ஃபோர்த் கொஷின், காடு கூட்டல் ஆறு என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது பார்த்தீங்கன்னா காட்டாறு. ஆப்ஷன் ஏ தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் போகலாம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபஸ்ட்டு கொஷின், குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க டேஸ் அறிமுகப்படுத்தினார். பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வின்றி படிக்க சீருடையை வந்து அறிமுகப்படுத்தினார். ஸோ சீருடை. செகண்ட் கொஷின், காமராசரை கல்வி கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர் யாருன்னா தந்தை பெரியார் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனதார வந்து பாராட்டினார். ஸோ இதுக்கான ஆன்சர் தந்தை பெரியார். நெக்ஸ்ட்டு கலைச்சொல், கல்வி எஜுகேஷன், தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல், மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல், நூலகம் லைப்ரரி, மின் படிக்கட்டு எக்ஸ்லேட்டர், மின் தூக்கி லிஃப்ட், மின் அஞ்சல் இமெயில், குறுந்தகடு கம்பேக்ட் டிஸ்க், மின் நூலகம் இ லைப்ரரி, மின்னூல் இ புக், மின் இதழ் இ மேகசின். ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸு. ஸோ ரெகுலராக பாருங்கள். நெக்ஸ்ட்டு காமராசருக்கு செய்யப்பட்டக்கூடிய சிறப்புகள் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு போய் பார்க்கலாம். மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராசர் பெயர் என சூட்டப்பட்டுள்ளது. ஸோ மதுரை யூனிவர்சிட்டி என்னன்னு சொல்லுவோம்னா காமராசர் யூனிவர்சிட்டின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. நடுவண் அரசு காமராசருக்கு எப்போ பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டதுன்னா 1976 வழங்கப்பட்டது. ஸோ இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இதெல்லாமே. காமராசர் வாழ்ந்த சென்னை இல்லம் மற்றும் விருதுநகர் இல்லம் எல்லாமே அரசு உடைமையாக்கப்பட்டு நினைவு இல்லங்களாக மாற்றப்பட்டன. சென்னை மெரினா கடற்கரையில் சிலை நிறுவப்பட்டது. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராசர் பெயர் வந்து சூட்டியிருக்காங்க. அதே மாதிரி யூனிவர்சிட்டிக்கும் காமராசர் நேம் தான் வச்சுருக்காங்க. கன்னியாகுமரி காமராசருக்கு மணிமண்டபம் வந்து கட்டியிருக்காங்க. என்ன டேட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
ஆண்டுதோறும் காமராசர் பிறந்த நாளை ஜூலை 15ஆம் நாள் கல்வி வளர்ச்சி நாளாக வந்து கொண்டாடுறாங்க. ஸோ கல்வி வளர்ச்சி நாள் எப்போன்னு கூட கேட்பாங்க. ஸோ ஜூலை 15. ஸோ தொடர்ந்து நமது சேனலை பாருங்கள். இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ் வந்து எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். மறக்காமல் யாராவது எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.